Forty to forty five இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வரக்கூடிய மேஜர் ப்ராப்ளம் இன்னைக்கு Uterus ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனை தான். Uterus fibroid, bulky uterus, ovarian சிஸ்டன்ட்டு நிறைய ரீசன்ஸ்னால Uterus ரிலேட்டடாக வரக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹிஸ்டெக்டமியை நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க, Uterus ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி பண்ணி தான் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ லேப்ராஸ்கோப்பியில் ரொம்ப எளிமையாக மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ்லேயே டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் டேலேயே அவங்க ரெகுலர் டியூட்டிஸ் பார்க்கறதுக்கு இன்னைக்கு லேட்டஸ்ட் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு சாதாரணமாக ரூரல் சிட்டியில் நீங்கள் ஒரு லேப்ராஸ்கோபி சர்ஜரி பண்ணணும்னா குறைந்தபட்சம் எண்பதாயிரம் ரூபாய் ஆகும். இதே மெட்ரோ சிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்லேருந்து one point five lakh rupees வரைக்கும் ஆகுது. So forty to forty five to fifty இயர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் இன்னைக்கு Uterus ரிமூவ் பண்ணுறாங்க. ரீசன்ஸ் வேரியஸ் ரீசன்ஸாக இருக்கலாம், எக்ஸசிவாக ப்ளீடிங்ஸ் இருக்கலாம், நான் சொன்ன இந்த பல்கி யூட்ரஸாக இருக்கலாம், ஒரு ஓவரியன் சிஸ்டாக இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்க்கும்போது நாற்பது வயசை கிராஸ் பண்ணுறப்பவே ரெகுலராக அவங்க செக்அப் போனாங்க அப்படின்னீங்கன்னா ஏர்லியர் ஸ்டேஜஸ்லேயே அதை சரி பண்ணிக்க முடியும். ஸோ இது சரி பண்ணாதவங்க, ரெகுலர் செக்அப்லாம் போகாதவங்க, ஒரு எக்ஸஸ் ப்ளீடிங் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும் போது தான், எக்ஸசிவாக ப்ளீட் ஆகும்போது தான் அவங்க வந்து கவனிக்கிறாங்க. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி ரீசன்ஸ்னால சர்ஜரியும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அந்த சூழ்நிலையில் உங்க கடன் வாங்கியோ இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ரீசன்ஸ் சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை வச்சோ உங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸோ உங்க ஹெல்த்தியாக இருக்கும்போது ஃபேமிலிக்கே இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டா, கணவன் மனைவி குழந்தைங்க அப்படின்ட்டு மொத்தமாக இன்சூரன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வருது இன்னைக்கு. அந்த எக்ஸ்பென்சஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு லேப்ரோஸ்கோபி ட்ரீட்மெண்ட் ஒரு மெட்ரோ சிட்டியில் இருந்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகுது அப்படின்னீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி உங்கள் ஃபேமிலிக்கு என்டையருக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள இயர்ஸ்க்குள்ள இருக்கவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள தான் வரும். உங்களுக்கு twenty five thousand rupees up to ten lakh rupees வரைக்கும் உங்கள் ஃபேமிலி ப்ரொடெக்ட் பண்ண போகுது. என்ன ரீசனுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுறீங்களோ அது பாலிசி எடுத்ததுக்கப்புறம் வந்திருந்தது அப்படின்னீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சஸ்க்கு நீங்கள் இந்த பாலிசி மூலியமாகவே கிளைம் பண்ணிக்கலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு உங்கள் ஃபேமிலி இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி இன்னைக்கு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் இன்னும் அட்வான்ஸாக வரக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஏர்லியராக டிடெக்ட் பண்ணுறது அப்படின்றது நம்மளோட உயிரை காப்பாற்றுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு பணம் நிறைய செலவாகும். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற பணம் நம்மளோட எதிர்காலத்துக்காக இருக்கலாம், மருத்துவ செலவுக்காக இருக்கக்கூடாது. மருத்துவ செலவுக்காக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கும்போது இன்சூர் பண்ணிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் வராது. பாலிசிஸ் பற்றின முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.